சாபம் இடுவது ஒரு நபருக்கு அல்லது ஒரு குழுவுக்கு தீங்கு அல்லது அழிவு ஏற்பட வேண்டும் என்று வேண்டுவதாகும். சாபம் இடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை அநியாயமாக சபிப்பது கண்டிக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தனது சகோதரனை சபிப்பது அவனை கொலை செய்வதற்கு ஒப்பாகும். நூல் சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். இந்த ஹதீஸ் சாபம் இடுவது எவ்வளவு பயங்கரமானது என்பதை வெளிப்படுத்துகிறது. இது ஒருவரின் இறைவிசுவாசத்தையும் ஒழுக்கத்தையும் கேள்விக்கு உட்படுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் கூறினார்கள், ஒருவர் மற்றொருவரை சபிக்கும் போது அந்த சாபம் அவனுக்கு தகுதியில்லை என்றால் அது சபித்தவருக்கே திரும்பி வரும். நூல் அபூ தாவூத், திர்மிதி. இதன்படி அநியாயமாக சபிப்பது சபித்தவருக்கு தீங்காகவே மாறலாம். இது ஆன்மீக ரீதியாக பெரும் இழப்பை ஏற்படுத்தும். ஒரு முஸ்லிம் அநியாயமாக மற்றொருவரை சபிப்பது பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது அல்லாவின் கோபத்தை தூண்டக்கூடும். குரானில் அநியாயம் செய்பவர்களை பற்றி பல இடங்களில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சாபமிடுவது ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கத்தை கொண்டிருப்பதால் இது அநியாயத்தின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சபிப்பது தவறு, ஏனெனில் அவர்கள் இறைவிசுவாசத்தில் சகோதரர்கள். நபிமார்கள் அல்லது நல்லோர்கள், இறைத்தூதர்கள், நல்ல மனிதர்கள் அல்லது அப்பாவிகளை சபிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. பெற்றோரை சபிப்பது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெற்றோரை சபிப்பவன் மிகப்பெரிய பாவங்களைச் செய்பவனாவான். நூல் சஹீஹ் முஸ்லிம். சில ஹதீஸ்களில் உயிரினங்களை சபிப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். இஸ்லாமிய அறிஞர்கள் கூறுகையில், பொதுவாக அநியாயம் செய்பவர்கள், இறைவனுக்கு எதிராக செயல்படுபவர்கள் அல்லது மக்களுக்கு தீங்கு விளைவிப்பவர்கள் மீது சாபமிடுவது சில சந்தர்ப்பங்களில் அனுமதிக்கப்படலாம். உதாரணமாக, குரானில் அநியாயக்காரர்கள் மீது சாபம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவும் கவனமாகவும் இஸ்லாமிய எல்லைகளுக்குட்பட்டும் செய்யப்பட வேண்டும். இஸ்லாம் மன்னிப்பு, பொறுமை மற்றும் பிரார்த்தனையை துஆ ஊக்குவிக்கிறது. ஒருவருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று சபிப்பதற்கு பதிலாக அவர்கள் நல்வழிப்படுத்தப்பட வேண்டும் என்று துஆ செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. சாபம் இடுவது இஸ்லாமில் மிகவும் பயங்கரமான செயலாக கருதப்படுகிறது. குறிப்பாக அது அநியாயமாகவும் தேவையின்றியும் செய்யப்படும்போது இது ஒருவரின் மார்க்கத்திற்கும் ஆன்மீக நிலைக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடும். முஸ்லிம்கள் பொறுமையையும் மன்னிப்பையும் துஆவையும் பின்பற்ற அறிவுறுத்தப்படுகிறார்கள். அநியாயமாக சபிப்பதை தவிர்த்து அல்லாவின் மன்னிப்பையும் அருளையும் நாடுவது இஸ்லாமின் உயர்ந்த பண்பாகும்.